கொல்கத்தா பெண் மருத்துவர் பாலியல் பலாத்கார கொடூரத்தை கண்டித்து மகளிர் மருத்துவ அமைப்புகள் ஆர்ப்பாட்டம். கொல்கத்தா முதுநிலை பெண் மருத்துவர் பாலியல் பலாத்காரம் செய்து கொடூரமாக கொலை செய்து ஒரு மாதம் கடந்துவிட்ட நிலையில் இதுவரையில் நீதி கிடைக்கவில்லை. இதனை கண்டித்து சென்னை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் ஃபாக்சி, ஆக்சி, சி.எம்.எஸ், ஏ.டி.என், எம்.எஸ்.எம், ஆர்.சி.ஓ.ஜி, எம்.எஸ்.யு.எம் ஆகிய மகளிர் மருத்துவ அமைப்புகள் இணைந்து கருப்பு பலூன் பறக்கவிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆக்சி இரண்டாயிரத்தி பதிமூணு அமைப்பின் தலைவரும் மற்றும் பெண்களுக்கு எதிரானதை தடுக்கும் தெற்கு மண்டல ஒருங்கிணைப்பாளருமான டாக்டர் ஜெயராணி காமராஜ் செய்தியாளர்களிடம் பேசுகையில், நாடு முழுவதும் உள்ள பெண் மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதோடு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கேட்டும் இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் தடுக்கும் முயற்சிகளை அவசர அவசரமாக மேற்கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தி பல்வேறு மருத்துவ அமைப்புகளுடன் இணைந்து போராடுகிறோம். கொல்கத்தா மாணவி படுகொலை விசாரணையை தீவிரப்படுத்தி சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். இதுபோன்ற குற்றங்களுக்கான தண்டனை அதிகப்படுத்தப்பட வேண்டும். மேலும் கொல்கத்தா அசம்பாவிதம் நடந்து ஒரு மாதம் கடந்துவிட்ட நிலையில் இதுவரை நீதி வழங்கப்படவில்லை. உச்சநீதிமன்றம் இந்த விவகாரத்தில் தலையிட்டு கண்காணிப்பது வரவேற்கத்தக்கது என்று டாக்டர் ஜெயராணி காமராஜ் கூறினார். இதில் பலரும் கலந்து கொண்டனர்.
மேற்கு வங்க மருத்துவர் மீது பாலியல் தாக்குதலை எதிர்த்து எதிர்த்து போராட்டம். அகில இந்திய மருத்துவர்கள், மாதர்கள், பெண்கள் உயர்த்தி பிடிக்கும், உயர்த்தி பிடிக்கும், உயர்த்தி பிடிக்கும், உயர்த்தி பிடிக்கும். போராட்டம் இது போராட்டம், போராட்டம்.
கல்கத்தாவில் ஆஹ், எங்களுடைய மருத்துவ பணியில் இருந்து இருக்கும் பொழுது பாலியல் வன்கொடுமையால் ஆஹ், உயிரிழந்த சகோதரிக்காக இன்று நாங்கள் கூடியிருக்கிறோம். கடந்த முப்பது நாட்களாக இந்த பெண்ணின் ஆஹ், சாவுக்கான தீர்வு இன்னும் கிடைக்கல. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ், இதுல Supreme Court Chief Justice intervene பண்ணியும் கூட we didn't get any justice. So we Doctors Association here, Federation of Obstetrics and Gynecology all over the country, forty-four thousand இருந்து நான்கு மணி வரை நாடு முழுவதும் அங்கங்கு எல்லா இடங்களிலும் எங்களுடைய societies, Obstetric Gynec Society of South India, Chennai Menopause Society மற்றும் ஆஹ், ம், மாதர் சங்கம், மாதர் சங்கத்துடைய சட்ட இயக்கம் மற்றும் பல நர்ஸ் மருத்துவ பணியில் இருக்கிற மருத்துவ உதவியாளர், இவர்கள் அனைவரும் சேர்ந்து இந்த வன்கொடுமைக்கு ஒரு தீர் தீர்வு வேண்டும், பெண்களுக்கு ஒர்க்கிங் பிளேஸ்ல பாதுகாப்பு வேண்டும். இதை விடும் பொழுது எவ்வளவு பெரிய ஒரு பாதிப்பு எல்லாருக்கும் ஏற்படுகிறது என்று சொன்ன அத்தனை மருத்துவர்களும் தங்களுடைய உடல், மனம், குடும்பம் எல்லாவற்றையும் விட்டு மக்களுக்காக சேவை செய்கிற இடங்களில் பாதுகாப்பு இல்லைன்னா எவ்வளவு பெரிய ஒரு கொடுமை. இதனை கண்டிப்பாக நாங்கள் கண்டிக்கிறோம். இதனை நிகழ்வு நட- நடக்கக்கூடாது என்பதை வலியுறுத்துகிறோம். பெண்களின் வேலை இடத்தில் பாதுகாப்பு தேவை. பாதுகாப்பான சூழ்நிலையில் பெண்களுக்கு வேலை கொடுத்து வேலை பெண்களை பாதுகாக்க வேண்டும். இன்று நடந்த இந்த வன்கொடுமைக்கு உடனடியாக தீர்ப்பு கிடைக்க வேண்டும். இந்த பா- இதனை இதற்கு காரணமா இருந்த பர்பெட்ரேட்டர்ஸ்க்கு இம்மீடியட்டான கார்பரல் பனிஷ்மெண்ட் கிடைக்கணும். இந்த பனிஷ்மெண்ட் மூலமாக அடுத்து ஒரு இது மாதிரி நிகழ்வு செய்ய நினைக்கிற ஒவ்வொருவரும் பயப்பட வேண்டும். அந்த அளவுல இந்த பனிஷ்மெண்ட் இருக்க வேண்டும். இதன் மூலமாக இனி இந்த மாதிரி ஒரு நிகழ்வு எந்த பெண்ணுக்கும் நடக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தும் விதமாக இன்று நாங்கள் அனைவரும் கூடியிருக்கிறோம். இதனை தடுப்பதற்கான வழிமுறை ஒர்க்கிங் பிளேஸ் பாதுகாப்பு ஒன்று, ரெண்டு ஜெண்டர் ஈக்குவாலிட்டி கண்டிப்பாக முக்கியமாக வேணும், மூன்றாவது பாலியல் கல்வி, பாலியலை பற்றிய சரியான விளக்கங்கள் அ- அடிப்படையில கொடுத்தாதான் இதை தடுக்க முடியும். இதனை வலியுறுத்தும் விதமாக இன்று நாங்கள் இங்க கூடியிருக்கிறோம். இந்த பெண்ணின் இறப்புக்கு எங்களுக்கு நீதி தேவை. விரைவில் இதில் இதனால் இதற்கு காரணமானவர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.